புத்தர் ஒரு அழகிய நதிக்கரையின் ஓரத்தில் அமர்ந்து தியானம் புரிந்து கொண்டிருக்கின்றார். அப்போது ஒரு மனிதர் அவரை தேடிக்கொண்டு வருகின்றார். அந்த மனிதர் புத்தரை காண்கின்றார். புத்தரை பார்த்தவுடன் பகவானே பகவானே என்று கூறுகின்றார். புத்தர் ஆழ்ந்த நிஷ்டையில் இருக்கின்றார், தியானத்தில் அமர்ந்துள்ளார். மறுபடியும் அந்த நபர் பகவானே பகவானே என்று அழைக்கின்றார். புத்தர் பார்க்கின்றார். என்ன அப்பனே என்று கேட்கின்றார். பகவானே, நான் உங்களின் தீவிர சீடன் என்று கூறுகின்றார். புத்தருக்கு சரியப்பா சொல் அப்படி என்று கூறுகின்றார். அப்போது அந்த நபர் கூறுகின்றார், என் தந்தை ஒரு மாதத்திற்கு முன்பு காலமாகிவிட்டார். தாங்கள் தான் ஒரு உபகாரம் செய்ய வேண்டும். நான் என்னப்பா உபகாரம் செய்வது என்று புத்தர் கேட்கின்றார். இல்லை பகவானே, நீங்கள் முக்தியடைந்து விட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் நிறைய தியான பயிற்சி முறைகளை மேற்கொண்டுள்ளீர்கள். தங்களால் முடியாதது ஒன்றுமில்லை என்கிறார். புரியவில்லை அப்பா என்று கூறுகின்றார். இல்லை பகவானே, என் தந்தை இறந்து விட்டார் அல்லவா? ஆம். இறந்த பின்பு சொர்க்கலோகத்திற்கு சென்று சொல்ல நீங்கள் சிபாரிசு கொடுத்தால் நன்றாக இருக்கும். நான் சிபாரிசு கொடுக்க வேண்டுமா? புரியவில்லையே அப்பனே என்று கூறுகின்றார். இல்லை பகவானே, நீங்கள் முக்தி அடைந்து விட்டீர்கள். நீங்கள் கூறினால் தேவலோகமே கேட்கும். அதனால் என் தந்தைக்கு சொர்க்கலோகத்தில் நல்ல இடம் கிடைக்குமாறு நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று புத்தரிடம் வேண்டுகிறார் அந்த நபர். அந்த நபரிடம் பார்த்து பகவான் கூறுகின்றார், அப்பனே, உன் தந்தை நல்ல காரியங்களை செய்திருந்தால் அவருக்கு அந்த இடம் கிட்டும். இதில் நான் என்ன சிபாரிசு செய்வது என்று கூறுகிறார். ஆனால் அந்த நபர் புரிந்து கொள்வதாகவே இல்லை. அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார். புத்தர் முடிவுக்கு வருகின்றார். இந்த நபருக்கு இவ்வாறு கூறினால் புரியாது, இவருக்கு செயல்முறை விளக்கம்தான் புரிய வைக்க வேண்டும் என்று முடிவுக்கு வருகின்றார். உடனே அந்த நபரிடம் கூறுகின்றார், நீ சந்தைக்கு சென்று மூன்று மண் மண்ணாலான சட்டிகளையும் அதனுடன் அந்த சட்டிகளை நிரப்பும் அளவிற்கான நெய், கற்கள், கூழாங்கற்கள் மற்றும் எண்ணெய், தேங்காய் எண்ணெயை வாங்கி கொண்டு வாப்பா என்று கூறுகிறார். அந்த நபரும் ஒரே மகிழ்ச்சியில் தன் தந்தைக்கு முக்தி கிடைக்கப் போகிறது, சொர்க்கத்தில் இடம் கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் சந்தைக்கு சென்று நல்ல மண்ணால் செய்யப்பட்ட மண்பாண்டங்களை, சட்டிகளை மூன்று வாங்கி கொள்கிறார். மற்றும் அவர் கூறியது போலவே அந்த பாத்திரங்களை நிரப்பும் அளவிற்கு நெய்யும் அருமையான கூழாங்கற்களையும் மற்றும் தேங்காய் எண்ணெயும் வாங்கி கொண்டு புத்தரை காண வருகின்றார். அந்த நபர் புத்தரை பார்த்து, பகவானே, நான் வந்துவிட்டேன் என்கிறார். புத்தர், அப்பனே வந்துவிட்டாயா? சரி, இந்த மூன்று பாத்திரங்களில் ஒரு பாத்திரத்தை நெய்யாலும் ஒரு பாத்திரத்தை கல்லாலும் ஒரு பாத்திரத்தை தேங்காய் எண்ணெயாலும் நிரப்பு என்று கூறுகின்றார். அந்த நபரும் அவர் கூறியவாறே ஒரு பாத்திரத்தை நெய்யாலும் ஒரு பாத்திரத்தை கற்களாலும் ஒரு பாத்திரத்தை தேங்காய் எண்ணெயாலும் நிரப்புகிறார். மூன்று பாத்திரங்களையும் ஒரு குச்சியில் கட்டிக்கொண்டு நீ ஒரு குச்சியில் கட்டிக்கொண்டு குளக்கரையில் இறங்கப்பா என்று கூறுகிறார். எதிரில் உள்ள குளக்கரையில் மூன்று பாத்திரங்களையும் ஒரு குச்சியில் கட்டிக்கொண்டு பிடித்தவாறு உள்ளே இறங்குகிறார்.
அந்த நபரை செல்லும் போதே ஒரு பிரம்பை கொடுத்து, இந்த பிரம்பை எடுத்துக்கொண்டு செல்லப்பா என்று கூறுகிறார். அந்த நபரும் இந்த பிரம்பை எடுத்துக்கொண்டு இந்த பாத்திரங்களுடன் இறங்குகிறார். தற்போது இந்த மண் சட்டிகளை ஒவ்வொன்றாக உடைய ஐயனே என்று கூறுகிறார். அவரும் முதலில் நெய் உள்ள பாத்திரத்தை உடைக்கிறார். நெய் வந்து சட்டி உடைந்து நெய்யானது தண்ணீரில் மிதக்கிறது. கற்களை உள்ள பாத்திரத்தை உடைக்கிறார். கற்களானது வந்து உடைந்தவுடன் க கனமான பொருள் என்பதால் தண்ணீருக்குள் சென்று விட்டது. மூன்றாவது பாத்திரத்தில் உள்ள தேங்காய் எண்ணெய் உடைக்கிறார். தேங்காய் எண்ணெய் தண்ணீரில் மிதக்கிறது. சரி அப்பனே, இப்போது ஒரு பிரார்த்தனை செய். உன்னுடைய நெய்யை பார்த்து, உடைத்த நெய்யை பார்த்து, ஓ நெய்யே கீழே போ, ஓ நெய்யே கீழே போ என்று பிரார்த்தனை செய். அதே போல் கற்கள் கீழே விழுந்த கற்களை, ஓ கற்களே மேலே வா, ஓ கற்களே மேலே வா என்று பிரார்த்தனை செய். அதே போன்று தேங்காய் எண்ணெயை பார்த்து, ஓ தேங்காய் எண்ணெய் கீழே போ, ஓ தேங்காய் எண்ணெய் கீழே போ என்று பிரார்த்தனை செய் என்று கூறுகிறார். இவ்வாறு நடந்தால் உன் தந்தைக்கு முக்தி கிடைத்துவிடும், அவருக்கு சொர்க்கத்தில் பதவியும் கிடைக்கும் என்று கூறுகிறார். அந்த மனிதர் திகைத்து போய்விட்டார். அப்பனே, என்ன முழிக்கின்றாய்? என்ன பகவானை விளையாடுகின்றீர்கள்? எவ்வாறு கற்கள் வந்து பார்த்தீர்களா கீழே இருந்து மேலே வரும்? அவை தன் எவ்வாறு நெய்யானது வந்து மேலே இருந்து கீழே செல்லும்? புரியவில்லையேனே, எனக்கு விளக்கு. ஐயனே, அதாவது கற்களானது தண்ணீரை விட கனமானது, அதனால் உடைத்தவுடன் கீழே சென்று விட்டது பகவானே. அதே போல் நெய்யானது தண்ணீரை விட இலகுவானது, உடைத்தவுடன் தண்ணீர் மேல் மிதக்கின்றது. தேங்காய் எண்ணெயும் அதே போல்தான், தண்ணீரை விட இலகுவானது, உடைத்தவுடன் மேலே மிதக்கின்றது. இதுதானே இயற்கை நியதி. இது இவ்வாறு ஒவ்வொன்றும் எதிர் திசையில் நடக்கும் என்று கூறுகிறார். இதைத்தான் அப்பனே நானும் உனக்கு புரிய முயலுகிறேன். அவரவர் செய்த கர்மங்களின் அடிப்படையிலும் அவரவர் செய்த தியான சாதனங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு முக்தி கிடைப்பதும் மற்றும் வந்து சொர்க்கலோகத்தில் இடம் கிடைப்பதும் உறுதி செய்யப்படும். இதில் நான் எவ்வாறு சிபாரிசு செய்யப்பட வேண்டும், சிபாரிசு செய்ய முடியும்? உன் தந்தை செய்த செயல்களின் அடிப்படையிலேயே அவருக்கு அந்த பதவி கிடைக்கும். அதே போல்தான் உனக்கும். நீ தியான முயற்சிகளை மேற்கொண்டு தியான சாதனைகளை புரிந்து முக்தி அடைந்தால் உனக்கும் சொர்க்கலோகத்தில் இடம் கிடைக்கும் என்று கூறினார். அந்த மனிதருக்கு அப்போதுதான் புரிந்தது இந்த கதை மூலம். ஸோ இந்த கதை மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தியான பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நாம் முக்தி என்ற நிலையை நோக்கி நாம் நகரலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.